Tamil BHARAT நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது Tamil BHARAT வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர்கள் thangam thennarasu மற்றும் kkssr ramachandran ஆகியோர் வந்து விடுவிக்கப்பட்ட உத்தரவு வந்து இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தால் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. இவர் மீது எப்போ இந்த கேஸ் போடப்பட்டது அப்படின்னா அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் வந்து இந்த கேஸ் வந்து போடப்பட்டது. அதிலும் குறிப்பாக 2006லிருந்து 2011 வரை வந்து பார்த்தீங்கன்னா திமுக கவர்மெண்ட்டு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவருடைய அமைச்சரவையில் வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக thangam thennarasu அவர்களும், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக வந்து kkssr ramachandran அவர்களும் வந்து இருந்தாங்க. ஆனால் இந்த 2006லேருந்து 2011 இந்த திமுக ஆட்சி காலகட்டத்தில் இவங்க ரெண்டு பேர்த்தோட சொத்து மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு வந்து உயர்ந்திருக்கு. அப்படிங்கிறதன் காரணமாக வந்து அதிமுக ஆட்சியில் வந்து இவர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்கு வந்து போடப்பட்டது. தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷத்துக்கு மேலே இந்த வழக்கை நடத்திக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா இந்த வழக்கிலிருந்து எங்களை நீங்கள் விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி அமைச்சர்கள் thangam thennarasu மற்றும் kkssr ஆகியோர் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியே தங்களுடைய மனுக்களை வந்து கோர்ட்டில் வந்து தாக்கல் செய்கிறாங்க. அதன் பிறகு கீழமை நீதிமன்றம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் வந்து இவர்களை வந்து அந்த வழக்கிலிருந்து விடுவிக்கிறாங்க. போதிய சாட்சிகள் இல்லை அப்படின்னு சொல்லி இவங்களை வந்து நிரபராதி அப்படின்னு சொல்லி விடுவிக்கிறாங்க. இந்த கொடுத்த தீர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கக்கூடிய ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை வந்து உற்று கவனிக்கிறாரு, பார்க்கிறாரு. கீழமை நீதிமன்றம் இது மாதிரி இந்த இரண்டு அமைச்சர்களுக்கும் வழங்கிய தீர்ப்பு என்பது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சி அளிக்குது. இது மாதிரி சிறப்பு நீதிமன்றங்கள் அளிக்கக்கூடிய தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சி அளிக்குது. நீதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குப்பனுக்கும் சுப்பனுக்கும் எல்லாத்துக்குமே ஒன்று தான். ஆனால் அதே சமயம் இதை வந்து தாமாக முன் வந்து இந்த வழக்கை வந்து எடுத்திருக்கிறாரு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். கிட்டத்தட்ட ஒரு சுமோட்டோ வழக்காக வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதன் காரணமாக வந்து ஏற்கனவே திமுகவில் சொத்து குவிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஜெயிலுக்கு போக வேண்டிய கண்டிஷன்ல இருந்தார். யார் அப்படின்னா பொன்முடி அவர்கள். உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர். அவருடைய எம்எல்ஏ மற்றும் அமைச்சர் பதவி எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு புடுங்குற ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்தாங்க. அமைச்சர் பதவியே வந்து நீதிமன்றம் வந்து புடுங்கிருச்சு. எம்எல்ஏ பதவியும் கிட்டத்தட்ட ரிசைன் பண்ற சுச்சுவேஷன்ல போயிட்டாரு. ஆனால் இருந்தாலும் அப்புறமேல் கோர்ட்டு மேல் அப்பீல் போய் அதன் பிறகு வந்து வாதாடி வேறு ஒரு விஷயமா வந்து இப்போதைக்கு இந்த வழக்கு அவர் மீதான அந்த தண்டனை காலம் எல்லாமே ரத்து செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அமைச்சராக வந்து பொறுப்பேற்றாரு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி. அதுக்கு அடுத்ததாக இவங்க இந்த ரெண்டு அமைச்சர்களும் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தை வந்து சேர்ந்தவர்கள். thangam thennarasu மற்றும் அவருடைய மனைவியும் வந்து அளவுக்கு அதிகமான சொத்தை வந்து 2006லேருந்து 2011 அந்த ஆட்சி காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்திருக்காங்க அப்படிங்கிற ரீதியில் வந்து கேஸ் போடப்பட்டது. அதிலும் குறிப்பாக எவ்வளோ பணம் அப்படின்னா 76.40 லட்சம் ரூபாய் வந்து சொத்து குவிப்பு வழக்கு வந்து இவர்கள் மீது பதிவு செய்யப்பட்டது, எஃப்ஐஆர் வந்து போடப்பட்டது. அதற்கு அடுத்ததாக kkssr ramachandran மற்றும் அவருடைய மனைவி உட்பட மூவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா 44.56 லட்சம் ரூபாய்க்கு வந்து சொத்து குவிப்பு அளவுக்கு அதிகமாக சொத்து குவிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுல வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த ரெண்டு வழக்குகளுமே எப்படி ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தால் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு, அவங்க இந்த குற்றச்சாட்டுலாம் அவங்க மீது சுமத்தப்படலை அப்படின்னு சொல்லிட்டு விடுவிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தாமாக முன் வந்து இந்த கேஸை வந்து எடுக்கிறாரு. எடுத்தோன்னா இது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்துது. தற்போது சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, செப்டம்பர் 11ஆம் தேதி இவர்கள் இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் ஆஜராகி தங்களுடைய விவரங்களை வந்து தெரிவிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்ரீவில்லிபுத்தூர் கீழமை நீதிமன்றத்துக்கு வந்து ஒரு நீதிபதி என்ன உத்தரவிட்டிருக்காரு அப்படின்னா, வழக்கு விசாரணையை தொடர்ந்து அதுவும் தினந்தோறும் நீங்க நடத்தணும் அப்படிங்கிறத வந்து உத்தரவிட்டிருக்காரு. இது ஒரு பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கு. ஏற்கனவே அமலாக்கத்துறையினரால் வந்து சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் செந்தில் பாலாஜி. அவருடைய அமைச்சர் பதவியும் வந்து போயிருச்சு. அப்புறமேல அவரே ராஜினாமா பண்ணிட்டாரு. அவர் தமிழ்நாடு அமைச்சராக மட்டும் திறந்தாரு, எந்த இலாக்காவும் இல்லாமல் அவர் மேலே அவரே வந்து ராஜினாமா பண்ணிட்டாரு. இப்போ சிறையில கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலே புழல் சிறையில் வந்து இருக்கிறாரு. ஸோ இப்போ அவருடைய கேஸும் ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பொன்முடி மீதான சொத்து குவிப்பு வழக்கு அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. தற்போது நிதி மற்றும் மின்சாரத்துறை அமைச்சராக கூடிய thangam thennarasu மற்றும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை மீட்புத்துறை அமைச்சராக கூடிய kkssr ramachandran ஆகியோர் மீது இந்த சொத்து குவிப்பு வழக்கு வந்து சுமோட்டோ வழக்காக வந்து திரும்ப விசாரணைக்கு வருது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியோடு மட்டுமல்லாமல் திமுகவினருக்கு ஒரு கடும் அதிர்ச்சியை வந்து கொடுத்திருக்கு. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து திமுகவில் ஒரு முன்னணி தலைவர்களாக வந்து இருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்தில் ரெண்டு பேருமே வடக்கு மற்றும் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் இருக்காங்க, ஒரு அதிகாரமிக்க நபர்களாக இருக்காங்க. ஸோ மீண்டும் இவர்கள் மீது இந்த வழக்கு வந்து என்ன திசையில போக போகுது, ஒருவேளை குற்றச்சாட்டு எல்லாமே நிரூபிக்கப்பட்டு இவர்கள் வந்து தண்டனை பெற்றாங்கன்னா திமுகவினுடைய நிலைமை என்ன ஆகும், விருதுநகர் மாவட்ட திமுக தலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர கேள்வியை வந்து எழுப்பியிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இவருடைய வழக்கில் என்ன நடக்க போகுது அப்படின்னு. அடுத்ததாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை விடுவிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீது அமலாக்கத்துறை வந்து உடனடியாக பதிலளிக்க உத்தரவிட்டிருக்கு சென்னை ஹைகோர்ட்டு. இந்த உத்தரவு ஏன் இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே அமலாக்கத்துறை வந்து பல முறை வந்து சாட்சியங்களை வந்து செந்தில் பாலாஜி வந்து டிஸ்டர்ப் பண்றாரு, அதை கலைக்க முற்படுகிறார் அப்படிங்கிறது பல்வேறு குற்றச்சாட்டுலாம் வந்து அடுக்குனாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி தரப்புல வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வந்து ஜாமீனுக்கெல்லாம் போனாங்க. ஆனால் அங்கே வந்து கிடைக்கல. இங்கே சென்னை மாவட்ட முதன்மை நீதிமன்றம், ஹைகோர்ட்டு, அப்புறம் சுப்ரீம் கோர்ட் எல்லாமே போனாங்க, அங்கேயும் ஜாமீன் கிடைக்கல. ஸோ அங்கே வந்து ஒரு பெரிய வக்கீலை வச்சு மூவ் பண்ணிட்டு இருக்காரு ரெண்டாவது முறையா செந்தில் பாலாஜி. ஆனால் அந்த வழக்கை எடுத்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வழக்கை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆகஸ்ட் 12ஆம் தேதி வந்து தள்ளி வச்சிருக்காங்க. ஆகஸ்ட் 14ஆம் தேதி அமலாக்கத்துறை வந்து செந்தில் பாலாஜியை விடுவிக்க கோரிய மனு மீது உடனடியாக பதிலளிக்கணும் அப்படிங்கிறத வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு காரணமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அமலாக்கத்துறையில வந்து ஏகப்பட்ட எவிடன்ஸ் வந்து இருக்கு. எக்ஸல் சீட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து யார் யார்கிட்டெல்லாம் இருந்து பணம் வாங்கியிருக்கிறாரு, ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் வேலைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் போக்குவரத்து அமைச்சராக இருந்தபோது யார்கிட்ட இருந்தெல்லாம் பணம் வாங்கிக்கிட்டு வேலை போட்டு கொடுத்தாரு அப்படிங்கிறது இதில் டேட்டாலாம் நாங்கள் வச்சிருக்கோம், கிட்டத்தட்ட ஃபைலே பெரிய ஃபைலாக இருக்குது அப்படிங்கிறது வந்து அமலாக்கத்துறையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதையெல்லாமே பார்க்கும்போது செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அவர்களுக்கு தண்டனை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பி போயிட்டு இருக்கிற இதே வேளையில இன்னொரு விஷயத்த நான் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். செந்தில் பாலாஜி தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வாரங்களை கடந்துட்டாரு, கிட்டத்தட்ட ஒரு வருடத்தையே கடந்துட்டாரு. தொடர்ந்து அவருக்கு வந்து நீதிமன்ற காவல் நீட்டிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீடிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ இந்த வழக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் பொறுத்து வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. செந்தில் பாலாஜி தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பென்டிரைவ்ல வந்து இது மாதிரி ஆவணங்கள் எல்லாமே நாங்கள் தரவுகள் எல்லாம் சேகரித்து வச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் ஏன் சப்மிட் பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அமலாக்கத்துறை சார்பில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, எக்ஸல் சீட்டில் எல்லாமே வந்து ப்ராப்பராக இருக்குது, பல தரவுகள் எங்கள்கிட்ட வந்து இருக்குது. கிட்டத்தட்ட 67 லட்சம் 68 லட்சம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி வந்து சட்டமன்ற உறுப்பினர் வந்து அந்த சம்பளத்தில் வந்தது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. ஆனால் இவர் வந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் வந்து பெற்றதுக்கான அந்த விவரங்கள் வந்து எங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ கோர்ட்டு என்ன முடிவு எடுக்க போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்க. ஏற்கனவே அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி, அப்புறம் ஏவா வேலு இவங்க வீட்டில எல்லாம் இடி, ஐடி எல்லாமே வந்து போய் ரெய்டு போனாங்க. அப்புறம் ஜெகத்ரட்சன் வீட்டில் வந்து ஐடி ரெய்டுலாம் போனாங்க. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது ஒரு பெரிய வளையத்தில் திமுக புள்ளிகள் எல்லாமே வந்து மத்திய விசாரணை அமைப்புகளால் வந்து கண்காணிக்கப்பட்டு வர்றாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஸோ இதை நம்ம உற்று கவனிக்கிறப்ப மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அமைச்சரவை வந்து மாற்றலாமா, சீனியர்களிடமிருந்து செல்லக்கூடிய பொறுப்புகளை பிடுங்கி இளைஞர்களிடம் வந்து கொடுக்கலாமா அப்படிங்கிறது ஒரு ஆலோசனை இருப்பதாக ஒரு தகவல். தற்போதைய நிலையில மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய thangam thennarasu மற்றும் KKSSR Ramachandran அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் வந்து சிக்கியிருப்பதன் காரணமாக திமுக தலைமைக்கும் ஒரு கடும் நெருக்கடியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வழக்கு எந்த திசையை நோக்கி நகரப்போகிறது, ஒரு சிக்கலிலிருந்து இந்த திமுக அமைச்சர்கள் தப்பிப்பார்களா அல்லது தண்டனை பெறுவார்களா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.